இதெல்லாம் அவசியமற்ற ஒரு என்ன சொல்றது இது கேவலமான நடவடிக்கை இதெல்லாம் அவங்க வந்து இதே வழக்குக்கு ஏற்கனவே மூணு மணி நேரம் விசாரிச்சு எல்லாத்தையும் பதிவு பண்ணிக்கிட்டாங்க அப்புறம் திருப்பி அதே வழக்கு தான் அப்புறம் திருப்பி அதே தான் பேசணும் அவங்களுக்கு வந்து இதுல திரும்ப திரும்ப பேசி எதை என்னையோ அசிங்கப்படுத்தலான்னு நினைக்கிறதுக்காக செய்யறாங்க இதுல இந்த ஆட்சியும் ஆட்சியாளர்கள் தான் அசிங்கப்படுறாங்களே இல்லையா எனக்கு இதுல ஒண்ணும் இல்லை இப்ப நீ இவ்வளவு தீவிரம் காட்டுற நீங்க அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில நடந்த இந்த பாலியல் இதெல்லாம் இவ்வளவு தீவிரம் காட்டலையே நான் ஏற்கனவே ஒரு சம் அழைப்பானை கொடுத்தாங்க கையில் திட்டு சொல்லிட்டு தான் வந்தேன் இதற்கான திட்டமிட்ட வர முடியாது வந்து உடனே அப்படின்னு இன்னும் எனக்கு வேற நாட்டுக்கு போய் தலை முடியாது உங்களுக்கு தெரியும் கடை வச்சுட்டுல தினந்தோறும் உங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் இதுல இவ்வளவு விரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது இந்த அரசு இது மாதிரி வேற இதுலயாவது நடவடிக்கை எடுத்திருக்குதான்னு நீங்க பாருங்க எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி அதிகாரத்தை நடத்திக்கிட்டு எந்த சிக்கல்லையாவது பிரச்சனையாவது இப்படி பண்ணிருக்கா வரேன்னு சொல்லிட்டேன் என் வீட்டில என் மனைவி என் பிள்ளைகள்லாம் இருக்காங்க அவ்வளவு பேர் வேலை செய்வாங்க நான் இந்த கிருஷ்ணகிரியில தான் இருக்கிறாங்கன்னு இங்க பாதுகாப்புக்குற காவலருக்கு தெரியும் அங்க இருக்கிறவுக்கு தெரியும் என் வீட்டில என் ஓட்டுற சேர்த்ததா என்ன நீங்க ஒட்டிட்டு போன பிறகு என் வீட்டு கதவுல இருக்கிறது அங்க வேலை என் தம்பி ஒருத்தர் கிழிச்சிருப்பார் அதுல என்ன பிரச்சனை நீங்க பண்ண நான் தான் வருவேன்னா வருவேன்ல ஏற்கனவே வந்து உங்களுக்கு முன்னாடி நீங்க விசாரிச்சதுக்கு பதில் சொன்னவன் தானே நான் வராம போயிடுவேன்னா இவ்வளவு பெரிய வேலை செய்யறவன் இல்லை உங்களை மாதிரி பயந்து ஓடி ஓடுகிற இல்ல இல்லைன்னு நான் தான் வருவேன்னு சொன்னேன் அப்புறம் ஏன் இந்த வேலையை செய்யறீங்க நீங்க இதனால நான் அசிங்கப்பட்டுருவேன் நினைக்கிறீங்களா இல்ல நீங்க அசிங்கப்படுறீங்களா இதை பார்க்கறவங்க முடிவு பண்ணிட்டோம் எங்கே போறேன்னு இங்க தான் இருக்கேன் வர்றேன்னு சொன்னேன் நாளைக்கு இல்ல நாளை மறுநாள் வருவேன் நாளைக்கே வந்தான் வர முடியாது என்ன பண்ணுவே நீ என்ன பண்ணுவேன் பேசுவேன் நீ சம்பந்தப்பட்ட அந்த பொம்பளை கூட்டி வந்து அங்க உட்கார வை என்னை உட்கார விசாரி நீ அங்க ஒண்ணு அப்புறம் திருப்பி ஒன்னு வருவ அப்புறம் ஒரு ஒரு வாரம் இதே பிரச்சனை வைப்பீங்க திருப்பி கூட்டிடுவீங்க எத்தனை நாளைக்கு பதினஞ்சு வருஷமா இதே நாடகமா என்னது என்ன நீ சொல்ல மக்களுக்கு முன்னாடி இந்த அரசு சொல்ல விரும்புறது என்ன என்ன செய்ய நினைக்கு இது சொல்லுங்க நான் திருப்பி நீங்க முதல்ல விசாரிச்ச அதே அதே தான் திருப்பி அதே தான் சொல்லுவேன் விசாரிக்கவே இல்லை நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க இதுதான் நடந்திருக்குது இது போயிருக்குது இது எந்த மாதிரியான தீர்ப்புகள் எந்த மாதிரியான விசாரணைகள் என்ன என்ன இப்ப என்ன என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்க ஏதுவும் செய்ய முடியாது நீங்க சும்மா இப்படி போட்டு இப்படி அசிங்கப்படுத்தி நீங்க இவ்வளவு நேரம் ஒரு கேள்வி கேட்க நான் ஒரு பதில் சொல்ல இது மாதிரிதான் செய்யலாம் இதுக்கெல்லாம் அஞ்சு ரவணம் இதுக்கெல்லாம் என்ன இதுக்கு பயந்து ஆளோ நான் கிடையாது வருவேன் நாளைக்கு பதினோரு மணிக்கு தான் வந்தாகணும் வர முடியாது பாரு ஒன்னும் வழக்கு இல்லங்க நான் தான் போட்டேன் வழக்கு வழக்கு இல்லாத சும்மா அவ போது அவதூறா ஒரு புகார் அந்த அம்மா திமுக ஆட்சிக்கு வரும்போது வரும் அம்மையார் ஜெயலலிதா பத்தாண்டுகள் ஐயா எடப்பாடி ஆட்சி நின்று போது ஏன் வரல இவங்க வரும்போது வருவாங்க குறிப்பா தேர்தல் வரும்போது வரும் என்னை சமாளிக்க முடியலன்னா அந்த அம்மா குட்டி வந்து நிறுத்தி வாங்க இப்ப பெரியார் வாங்கின அடியில இவங்களுக்கு என்ன பண்றேன்னு தெரியல என்ன எப்படி சமாளிக்கன்னு தெரியாம மறுபடியும் இந்த பொம்பளை குட்டி வந்து அது நான் தான் வழக்கு போட்டேன் ஏன் இது ஒண்ணுமில்லாத வழக்கு இத அழிச்சு விடுங்கன்னுட்டு அங்க இருந்த ஒரு மகான் அவர் வந்து இவர இதுல வந்து இல்லை விசாரிக்க வேண்டும் விசாரிக்கணும் விசாரிச்சிட்டுல தீர்ப்பழுதணும் இதெல்லாம் நடந்து இருக்கும்னு சொல்லிட்டு தீர்ப்பழுதுன்னா விசாரணை எப்படி நடக்கும் எந்த மாதிரி நாடு எந்த மாதிரி சட்டங்கள் எந்த மாதிரி மன்றங்கள் எந்த மாதிரி நீதிகள்ங்கிறத நீங்க தான் பாக்கணும் விசாரிக்கணும் விசாரிச்சு அவங்க தரப்புல பொறுக்கிற புகார் கொடுத்துருக்க குற்றச்சாட்டுகளுக்கு சான்று கேட்கணும் அதெல்லாம் சான்றுபடி நிரூபிச்ச பிறகுதான் இது குற்றம் நடந்திருக்கா இல்லையான்னு முடிவுக்கு வரணும் நீங்க அது எதுவுமே செய்யாம நினைக்கும் போதெல்லாம் அங்க பொம்பளை கூட்டி வர வேண்டியது சத்த இது பண்ணது என்னை சமாளிக்க முடியலன்னா இப்படி ஒரு நாடகத்தை போட வேண்டியது நானும் இந்த நாடகத்தை பார்க்கத்தான் போறேன் இது என்ன நடக்குதுன்னு நீங்களும் நடக்குது நாளைக்கு தருமபுரிய கலந்தாய்வு நான் வருவேன் அந்த வளசர வாக்கம் காவல்நிலையம் அங்கதான இருக்கும் நான் இங்க இருப்பேன் என்ன அவசரம் சொல்லு அவசர அவசரம் வர முடியாத என்ன பண்ணுவேன்